මේ රටේ ජනතාව මේ රට තුළ විශාල වෙනසක් ඇති කරා.
நாட்டு மக்களிடையே பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளோம்.
කවුරුත් ඔය බලයේ හිටපු ඔය පවුල්, ඔය ප්‍රසිද්ධ චරිත කවුරුවත් හිතපු නැති විදියට මේ රටේ ජනතාව ජාතික ජන බලවේගය මත විශ්වාසයක් තබලා රටට අලුත් ගමනක් අවශ්‍යයි කියන ඒ තීරණෙත් එක්ක අපිට ජයග්‍රහණ දෙකක් 2024 ලබා ගත්තා.
யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நாட்டு மக்கள் எம்மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டு எமக்கு இரண்டு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைத்தன. 2025 மே மாதம் 6ஆம் திகதி அந்த வெற்றி பயணத்தின் மூன்றாவது வெற்றியை அடைவோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அனைவருக்கும் வளமான நாடு, அழகான வாழ்க்கையை உரித்தாக்கும் பயணத்தை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளோம்.
මං හිතන්නේ මැයි 6 2025 ඒ ජයග්‍රාහී ගමනේ තුන්වෙනි ජයග්‍රහණය රටක් හැටියට ලබා ගන්නවා එක ගැන කිසිම සැකයක් නෑ.
மக்களின் சொத்துக்களை திருடாத மேலிடத்திலிருந்து வழங்கப்படும் தீர்மானங்களை சரியாக நடைமுறைப்படுத்தும் உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள் எமக்கு தேவைப்படுகின்றனர். சிறந்த ஆட்சியை தோற்றுவித்துள்ளோம்.
සියලු දෙනාටම පොහොසත් රටක්, සියලු දෙනාටම ලස්සන ජීවිතයක් හිමි වෙන ඒ වැඩපිළිවෙල අපි ආරම්භ කරනකොට හොරකම් කරන්නේ නැති ඒ උඩින් හදන ප්‍රතිපත්ති හරියට ක්‍රියාත්මක කරන්න පුළුවන් පළාත් පාලන ආයතන අපිට හදලා ඕන.
நாட்டை மேம்படுத்த வேண்டும். அதன் காரணமாகவே மே மாதம் 6ஆம் திகதி எமக்கு அவசியமாக வாக்களியுங்கள். நீங்கள் அனைவரும் இணைந்து 2024ஆம் ஆண்டு ஆரம்பித்த அந்த மாற்றத்தில் மூன்றாவது அத்தியாயம் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ளது. அவர்களின் சிற்சில விடயங்களுக்கு அகப்பட வேண்டிய தேவையில்லை. கனவு காண்பவர்கள் அந்த கனவினூடாகவே முன்னோக்கி நகர முடியும்.
හදලා දෙනව නේද මැයි 6 වෙනිදා එක?
ஆகஸ்ட் மாதம் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்குவதாக யாரோ ஒருவர் கூறுவதை கேட்டேன்.
මේක ගලප ගන්න ඕනේ. අපිට බිම ඉඳන් උඩට හදාගෙන යන්න බැරි වෙච්ච අවස්ථාව අපෙන් උහුලගත්තා.
அதனை நினைத்து பார்த்திருப்பார்களாயின் அவர்களுக்கு ஒன்று கூற வேண்டும். பல வருடங்களாக அவர் ஒரு தேர்தலிலும் வெற்றி பெறவில்லை.
නමුත් අපි දැන් උඩ ඉඳන් හදලා. ඒ නිසා තමයි අපිට මේ මැයි 6 වෙනිදා මේ මැතිවරණය වැදගත් වෙන්නේ.
அவசரமாக வருகை தந்து ஆகஸ்ட் மாதம் ஜனாதிபதியாக வேண்டும் என கூறுகின்றார். அச்சப்பட வேண்டாம்.
ඔබ 2024 ආරම්භ කරපු ඒ වෙනසට අවශ්‍ය තුන්වෙනි පියවරත් අපි මැයි 6 වෙනිදා තියමු.
தற்போதைய ஜனாதிபதி அனுர சகோதரர் இருக்கிறார். எதிர்வரும் 10 வருடங்களுக்கு அனுர சகோதரரே ஜனாதிபதி, வேறு எவரும் இல்லை. எனவே அவர்கள் கூறும் கருத்துக்களை அவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும்.
ඔය එක එක ඒගොල්ලොන්ගේ පොඩි පොඩි දේවල් වලට අපි අහු වෙන්න ඕනේ නෑ.
அது அவர்களின் செயற்பாடுகள் அல்லவா? நாட்டை மேம்படுத்துவது எமது வேலை திட்டம்.
සිහින තියෙන අයට ඒ සිහින තියාගෙන ඉන්න කියමු.
நாட்டை மேம்படுத்தும் திட்டத்தை முன்னெடுக்க சரியான தலைவர்களை தெரிவு செய்வதே எமது வேலை.
මං දැක්ක කවුද කෙනෙක් කියනවා දැන් හරියට තෝරගන්න එක.
அதனை செய்வோம்.
අන්න ඒක අපි කරමු.